Shaam, உள்ளம் கேட்குமே, ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்கிற, இந்த மாதிரி படங்களை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு இயற்கை அப்படிங்கிற படம் வந்து மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைய வரைக்கும் சரி, இன்றைக்கி ஜென்ரேஷனில், இதுக்கு முந்தைய ஜென்ரேஷனை விட இனி வரக்கூடிய ஜென்ரேஷனும் சரி, மறக்க முடியாத ஒரு படம். வித்யாசாகருடைய இசையில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியான பாடல்கள் அந்த படத்தில் இருக்கும். அந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா எஸ்பி ஜனநாதன் இயக்குன முதல் படம். இந்த படத்தில் வந்துட்டு தேசிய விருது வாங்கின ஒரு படம். காதலுக்கு வந்துட்டு ஒரு புதிய அத்தியாயம் போட்ட படம் அப்படின்னே சொல்லலாம். விதி அப்படின்னு தான் இந்த படத்துக்கு முதல்ல பேர் வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இயற்கை அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. அருண் விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில் கொடுத்துருப்பாரு. படத்தில் வந்து கதாநாயகனை தூக்கி சாப்பிட்டு போயிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அந்த மாதிரியான வெற்றிகளை கொடுத்த ஷாம் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் காணாமல் போயிட்டார். விஜயோட படங்களெல்லாம் சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருந்தார். ஸோ மறுபடியும் ஹீரோவாக நடிக்கிறார் Asthram அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக. ஸோ இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ சீக்கிரமாகவே இந்த படம் திரையில் நம்ம பார்க்கலாம். இது சம்மந்தமான மற்ற மற்ற அப்டேட்லாம் சீக்கிரம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு பிறகு ஷாம் தனியாக ஹீரோவாக நடித்து வெளியே வர இருக்கிற படம் Asthram.